உங்கள் வசந்த் தொலைக்காட்சியில் சினிமா சினிமா நிகழ்ச்சியில்
சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் முழுநீள காமெடி கதாபாத்திரத்தில் நடித்த முதல் திரைப்படம் எது எதுன்னு உங்களுக்கு தெரியுமா? அந்த திரைப்படத்தினுடைய பெயர் தில்லு முள்ளு.
பிரபல பத்திரிகையாளர் எழுத்தாளர் சுரா அவர்கள் தன் பட உலக பயணத்தில் தான் பார்த்த கேட்ட அரிய சம்பவங்களையும் நிகழ்வுகளையும் உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறார்.
ஜில்லா விஜய் கதாநாயகனாக நடித்து வெற்றி பெற்ற திரைப்படம். இந்த திரைப்படத்தினுடைய இயக்குனர் ஆர் டி நேசன். இந்த படத்தில் நடிக்க சம்மதிக்கும் போது நேசன்ட்ட மோகன்லால் சொல்லியிருக்காரு, விஜய்க்கு தமிழ்நாட்டில் எவ்வளவு பெரிய மதிப்பு மரியாதை இருக்குது அப்படின்றதெல்லாம் எனக்கு நல்லாவே தெரியும். நான் நடிக்கிறேன் அப்படின்றதுக்காக அவருக்கு எந்த விதமான குறைவும் படத்தில் வந்துவிடக்கூடாது. எனக்காக எதையும் கூட்ட வேண்டாம். நான் நடிக்கிறேன் அப்படின்றதுக்காக விஜய்க்கு எந்த காட்சியுமே குறைச்சிடாதீங்க.
வரும் வெள்ளிக்கிழமை காலை பத்து மணிக்கு காணத் தவறாதீர்கள்.